கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் எட்டாம் வசனம். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள், உங்கள் வழிகள் என் வழிகள், ஆப்போசிட் டைரக்ஷன். ஆண்டவர் என்ன நினைக்கிறாரோ அவருடைய நினைவுகளுக்கும் நான் என்ன நினைச்சு என்ன நினைக்கிறேனோ அதுக்கும் ரொம்ப டோட்டலி டிஃபரெண்ட். நான் எனக்கென்று ஒரு வழியை தெரிந்து கொள்வதற்கும் ஆண்டவராகவே எனக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுப்பதற்கும் டோட்டலி டிஃபரெண்ட். அதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாதுப்பா, நீ ஓடுற பாதை நான் நியமிக்க பாதை அல்ல, நீ நான் ஓடிட்டு இருக்கிற. அப்போ இந்த வசனத்தை தெரிஞ்சதுனால, ஆண்டவரே உன்னுடைய உம்முடைய நினைவுகளின்படி நீர் என்னை நடத்தும். எனக்கு ஒரு சகோதரரை தெரியும். நீங்கள் ஒருவேளை அந்தமான் போக வேண்டும் என்றால் வெறும் பத்தாயிரம் ரூபாயை கொடுங்கள், நாங்கள் உங்களுக்கு அழைத்து செல்கிறோம். மூன்று மாத இடைவெளி. ஒருவேளை இந்த மூன்று மாதத்திற்குள்ள உங்களை கூட்டி போகலைன்னா மூணு மாசம் கழிச்சு அதை ரெட்டத்தனையா தந்துருவோம், அது மூணு மடங்கு தந்துருவோம். காரணம் என்னன்னா, இதுக்கு முன்னால் அங்க அப்படி பண்ணியிருக்கிறாங்க. சுயமாக செயல்பட்டார்கள், சுய அறிவை பயன்படுத்தினார்கள். நான் அவர்கிட்ட கேட்டேன், அது எப்படியா மூணு மாசத்துல பத்தாயிரம் முப்பதாயிரமா மாறுவது எப்படி? இல்லை பிரதர், அதெல்லாம் ஈஸியா. இன்னைக்கு நிறைய நேரங்களில் நம்முடைய சுய நினைவுகளின் மூலமாகவே நாம் செயல்படுகிற மக்களாகவே இருக்கிறோம். இப்படியெல்லாம் செயல்படுகிறவர்கள் யார் என்று பார்த்தால், அருமையான ஒரு ஆலயத்தினுடைய பாஸ்டராக இருக்கக்கூடிய அருமையான சகோதரர் தான். கேட்டா அவரை நம்பினேன் இவரை நம்பினேன், வசனத்தை அன்னைக்கு பிடிக்கிறதே இல்லை. ஆண்டவரே, நான் ஏன் நினைப்பு நினைக்கிற பிரகாரம் அல்ல, உம்முடைய நினைவுகளினால் நான் என்னை ஓட்டுவதற்கு கிருபையாக தாரும். வசனம் சொல்கிறது, என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல. அப்போ உம்முடைய வழி என்ன, உம்முடைய விருப்பம் என்ன, நீர் காட்டுகிற பாதை என்ன, அதை எனக்கு காட்டும் அப்படிங்கிற சிந்தையோடு நம்ம போயாச்சுன்னா இடராமலே செல்லக்கூடிய கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தருவார். உங்களுக்கு நீங்களாகவே நியமித்துக் கொள்ளுகிற பாதை என்பது வேறு, எனக்கு ஆண்டவர் வைத்திருக்கிற பாதையை தெரிந்து கொண்டு ஓடுவது என்பது வேறு. இந்த பாதைகளை தெரிந்து கொண்டு ஓடுவோம். மனமகிழ்ச்சியாயிருக்க கர்த்தர் பலன் தருவார். நல்ல ஆண்டவரே, எங்களோடு இடைப்பட்ட உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. எங்கள் நினைவுகளின்படி அல்ல, உம்முடைய நினைவுகளின்படியே எங்கள் வாழ்க்கை முறைகளை அமைத்துக் கொள்ள ஞானம் தாரும், கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.